திருமணமான பெண்களுக்கு அதிக செக்ஸ் ஆசை ஏற்படும் பருவம்? ஆப்ஷன் ஏ பதினெட்டு வயது முதல் இருபத்தி இரண்டு வயது வரை, பி இருபத்து மூன்று வயது முதல் இருபத்து ஏழு வயது வரை, சி இருபத்து எட்டு வயது முதல் முப்பத்தைந்து வயது வரை, டி முப்பத்து ஆறு வயது முதல் நாற்பது வயது வரை. சரியான விடை சி இருபத்து எட்டு வயது முதல் முப்பத்தைந்து வயது வரை. பெண்கள் செக்ஸ் ஆசையை அதிகம் உணரும் சூழ்நிலை? ஆப்ஷன் ஏ பிரேக் அப் பிறகு, பி காதலர் அருகில் இருக்கும்போது, சி வேலைக்குச் செல்லும் நேரம், டி உண்ணும் நேரம். சரியான விடை பி காதலர் அருகில் இருக்கும்போது. பெண்கள் உணர்ச்சிவசப்பட்டு உடலுறவு விருப்பம் காட்டும்போது? ஆப்ஷன் ஏ அமைதியாக பேசுவர், பி கைப்பிடித்து பேசுவர், சி தொலைவில் இருப்பர், டி சமைத்துக் கொடுப்பர். சரியான விடை பி கைப்பிடித்து பேசுவர். பெண்கள் செக்ஸ் விருப்பத்தை மறைக்கக்கூடிய அறிகுறி? ஆப்ஷன் ஏ கண்களில் நெருக்கம், பி அதிக உரையாடல், சி தனிமையில் அழைக்கும் முயற்சி, டி சிரிப்பு. சரியான விடை சி தனிமையில் அழைக்கும் முயற்சி. பெண்கள் உணர்ச்சிமிக்க நேரங்களில் என்ன செய்வார்கள்? ஆப்ஷன் ஏ உடலை விலக்குவர், பி நெருக்கமாக பழகுவர், சி வெளியே செல்வர், டி சிரிப்பர். சரியான விடை பி நெருக்கமாக பழகுவர்.